இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலே சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது ஓர் அறிமுகத்தை நாம் பார்த்தோம். இந்த நாளிலும் சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதில் காணப்படுகின்ற வசனத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த சங்கீதத்தை நாம் வாசித்தபோது பணத்தால் வாங்க முடியாதவை என்ற ஒரு தலைப்பை நாம் கொடுத்திருந்தோம். இது மிகவும் எளிமையான ஒரு சங்கீதம். இச்சங்கீதம் எதிர்கால வாழ்வில் பழைய ஏற்பாட்டில் உயர்ந்த நம்பிக்கையை காண்பிப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதம் நாம் ஏற்கனவே அறிமுகத்தில் பார்த்தபடி இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வசனம் ஒன்று முதல் நான்கு வசனம் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது பொருள் செல்வத்தின் வரம்புகள் என்ற ஒரு தலைப்பிலே நாம் இதை பார்க்க முடியும். இது ஒரு ஞான சங்கீதம். ஜனங்களே, பெரியோரே, சிறியோரே, எளிமையானவர்களே, ஐஸ்வர்யவான்களே, கேளுங்கள். என் வாய் ஞானத்தை பேசும். தங்கள் செல்வத்தை நம்பி ஐஸ்வர்யத்தின் மேல் பெருமை பாராட்டுகிறவன் ஒருவனாவது நிலைப்பதில்லை. அவனை மீட்கும் பொருளாக பணம் பயன்பட மாட்டாது என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பிரிவு ஒன் ஒன்றிலே இரண்டாவதாக தங்கள் செல்வத்தை நம்பி ஐஸ்வர்யத்தின் மேல் பெருமை பாராட்டுகிறவனை ஆண்டவர் தள்ளிவிடுகிறார் என்பதை நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை பாவத்திற்கு பரிகாரமாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே உண்டு. இதில் எந்த ஒரு பொருள் செல்வமோ பரிகாரமோ இதில் உதவி செய்ய முடியாது என்பதை நாம் வசனம் ஐந்து முதல் ஒன்பது வரைக்கும் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது பிரிவிலே உண்மையான செல்வம் மற்றும் எதிர்கால உலகம் என்பதை நாம் தியானிக்க முடியும். வசனம் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டை நாம் தியானிக்கின்ற பொழுது செல்வத்தை நாம் நம்ப முடியாது. வேதத்தை நாம் வாசிக்கிறோம், ஞானிகள் அஞ்ஞானிகள் ஏகமாய் அழிந்து போவார்கள், அவர்கள் ஆஸ்தியை வேறொருவன் அனுபவிப்பான், தங்கள் ஆஸ்தியும் வீடும் நிலைத்திருக்கும் என்பது அவர்கள் நம்பிக்கை.
தங்கள் பெயர்களை தங்கள் வீடுகளுக்கும் நிலங்களுக்கும் வைக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் அழிந்து போகிற மிருகங்களுக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள் என்பதை நாம் வசனம் பத்து, பதினொன்று, பனிரெண்டிலே அறிந்து கொள்ளுகிறோம். பிரிவு இரண்டு இரண்டிலே பதிமூன்றாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது அழிவுக்கான இரு பாதைகள் என்பதை நாம் பதிமூன்றாம் வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். ஏனென்றால் செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள், ஐஸ்வர்யத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் அழிவை நோக்கி பயணிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, செல்வத்தின் மேல் பைத்தியம் பிடித்து திரிகிறார்கள். அவர்களின் வழி தாறுமாறானவைகள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அழிவிற்கு இரு பாதைகள். ஒன்று, செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் அழிவை நோக்கி பயணிக்கிறார்கள். இன்னொன்று, அது நிமித்தமாய் பைத்தியம் பிடித்தவர்கள் போல் அலைகிறார்கள். இந்த இரண்டாம் பிரிவிலே மூன்றாவதாக வசனம் பதினான்கு பதினைந்தை நாம் தியானிக்கின்ற பொழுது நேர்மையானவர்களின் ஆதிக்கத்தை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். மரணம் செல்வ திரட்சியினால் மேன்மை பாராட்டுகிறவர்களை மேய்ந்து போடும். நேர்மையானவர்கள் அவர்களை ஆண்டு கொள்வார்கள். தேவன் நேர்மையானவர்களை பாதாளத்தின் வல்லடிக்கு விலக்கி தப்புவிப்பார். ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை ஒருவனுக்கு ஆஸ்தி பெருகுகின்ற பொழுது நீ எரிச்சலாகாதே, அவர்கள் அழிந்து போவதற்கென்றே நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் சங்கீதம் எழுபத்தி மூன்றிலே வாசிக்க முடியும். ஏ அதே காரியத்தை சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த இரண்டாவது பிரிவிலே நான்காவதாக வசனம் பதினாறு முதல் இருபது வரைக்கும் நாம் பார்க்கின்ற போது ஞானத்தின் வெளிப்பாடு. ஐஸ்வர்யவான் மேன்மை பெருகும்போது நீ பயப்படாதே, அவன் மரிக்கும்போது அவைகளில் ஒன்றையும் கொண்டு செல்வதில்லை. அவன் பேர் புகழ்ச்சி அற்றுப்போகும். அவன் உயிரோடு இருக்கையில் மனிதர்கள் அவனை புகழ்ந்தாலும் வாழ்த்தினாலும் அவன் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்கள் அண்டை சேருகிறான் என்பதாக வசனம் சொல்லுகிறது. கார் இருளே அவனுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. கனம் பொருந்தியவனாயிருந்தும் அவன் அழிந்து போகிற மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது நமக்கு கற்றுக்கொள்கிற காரியம் என்னவென்றால், செல்வத்தை சேர்ப்பதிலே நாம் ஆசைப்படக்கூடாது. மாறாக போதுமென்ற மனதுடன் கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம் என்ற வசனத்தின்படி ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதை கொண்டு திருப்தி அடைய பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் நேர்மையாய் நடக்கின்ற பொழுது நான் நீதியின் ராஜ்யத்திலே பிரவேசிக்கிற ஒரு நபராக இருக்கிறோம். வேளை ஐஸ்வர்யத்தின் மேல் சாய்ந்து நடக்கிறவர்களுடைய மரணம் கார் இருளுக்குள்ளே செல்லுகின்ற ஒரு அனுபவமாக காணப்படுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே போதுமென்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியோடு கூட நாம் வாழ்வோம். நம்முடைய இருக்கிறதை கொண்டு நாம் திருப்தி அடைந்து கொள்வோம். மாறாக நாம் ஆண்டவரையே நம்பி செயல்படுவோம். விசுவாச வாழ்க்கையிலே உண்மையாய் கர்த்தருக்கு முன்பதாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். கர்த்தர் உங்களை நிறைவான ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவார். குறிப்பாக எதிர்காலத்திலே இந்த உலகத்தின் ஓட்டத்தை முடித்த பின்பு அவருடைய இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கும்படியான மாபெரும் ஒரு சிலாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளினாலே நம்மை நிரப்புவாராக. கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை பலமாய் வழிநடத்த அர்ப்பணித்துக் கொள்வோம். ஆண்டவர் உங்களை பலமாய் நடத்துவார். ஆமீன், ஆமீன்.